சின்ன பையன் போட்ட cellphone வீடியோ படு வைரல். சொல்றது அப்படியே இருக்கே. இணையத்தில் தனது காமெடி மற்றும் சமூக அக்கறை கொண்ட வீடியோக்கள் மூலம் புகழ் பெற்றவர் சின்ன பையன். இவர் சமீபத்தில் cellphone ஒன்றிற்கு சாங்கியம் செய்வது போன்று வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் நீ வந்ததில் இருந்து என் நண்பர்களிடம் கூட பேசுவதில்லை, 2 மணி ஆனாலும் உன்னைத்தான் பார்க்க தோணுது என கூறும் வீடியோ இணையத்தில் செம்ம வைரலாகிறது. இவை தவிர்த்து யதார்த்தமாக நடிகர்கள் பெயர்கள் தெரிந்த பிள்ளைகளுக்கு நாட்டுக்காக போராடிய நல்லவர்கள் பெயர்கள் தெரியவில்லை என காமெடி வடிவில் சொன்ன வீடியோ தற்போது இணையத்தில் பலராலும் பாராட்டு பெற்று வருகிறது. பெயர்தான் சின்ன பையன், ஆனால் கருத்து எல்லாம் பெரிய பையன்தான்.
என்னடா அண்ணன் இந்த மாதிரி பழகினானே, இன்னைக்கு அண்ணனே நம்ம கொல்லி வைக்கிறேன்னு வருத்தப்படாத. ஏதோ ஒரு ஆத்திரம் அர்ஜென்ட் ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணலாம் உன்னை நான் வாங்கினேன். ஆனா காலம் மூலங்காகல நீ என்ன யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்ட. உனக்கே தெரியும் மழைனா எனக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு. நீ வந்ததுல இருந்து என்னமோ நெஞ்சு வலி வந்த மாதிரி உன்னை நெஞ்சோட பொத்தி எடுத்துன்னு வந்து வீட்டு உள்ள வைக்கிறதாகுது. நைட்ல நிம்மதியா தூங்கி ரொம்ப நாள் ஆகுது. என்னமோ பொட்டாட்டியை தடவை வர மாதிரி 2 மணி 3 மணி வரைக்கும் உன்னை நான் தடவி கிடக்கிறதா இருக்குது. தடவி தடவி என் பிரைட்னஸ் கம்மியாச்சு, நீ அப்படியே தான் பிரைட்டா தான் இருக்கிற. உன்னால என் ஃப்ரெண்டு கிட்ட பேசி 10-15 வருஷம் ஆன மாதிரி இருக்குது. என் குடும்பத்தை மூஞ்சியோட மூஞ்சி பார்த்து 4-5 மாசம் ஆன மாதிரி இருக்குது. இவ்வளவுத்துக்கு காரணம் நீ தான். உன்னை நான் உயிரோடே விட மாட்டேன். இது கூட பரவாயில்ல, நான் பொறுத்துப்பேன். ரேஷன் கடையில போய் ஒரு நல்ல பொருள் வாங்க முடியல. ரேக வைடனா ரேக விட மாட்டேது. அங்க இருக்கிறவங்க கேவலமா என்ன பார்த்து சிரிக்கிறானுங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? நைட்டெல்லாம் உன்னை தடவி தடவி தேய்ச்சி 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 என் கை ரேகை போனதான் மிச்சம். இவ்வளவுத்துக்கு நீ ஒருத்தனை பார்த்தா ஒரு மயிருக்கு நீ ஒருத்தர் இல்ல. அதனால என் வாழ்க்கையே வெறுப்பாகுது. உன்னை நான் சாவடிச்சு இன்னைக்கு நான் கொல்லி போட போட மாட்டேன். நானு போயிட்டு வாடி என் போனே.
ஆ, கொல்லி வை கொல்லி வை. உன் வேலை மாதிரி இருக்குன்னா நான் தான் டியூ கட்டுனுக்குறேன்.
உனக்கு போன் முக்கியமா, புள்ளையோட வாழ்க்கை முக்கியமா?
எனக்கு போன் தான் முக்கியம்.
என்னம்மா?
என்ன நொன்னம்மா, அவன் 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 இதுக்கு தான் தயாரிச்சு கொடுத்தான். நீ தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணி மீதி வைக்க வேண்டியது தானே.
ஓ, இது என்ன அழிக்குது. பாடம் எடுக்கிற பொது அறிவு இல்லாம பாடம் எடுத்துக்கிற சும்மா புஸ்தகத்துல இருக்கிறத சொல்லி கொடுத்தா அதுங்களுக்கு பொது அறிவு வளர்ந்துருமா?
டேய் வேணாண்டா.
நான் சொல்லிடுறேன் கம்முனு. காய்ஸ், நான் உங்களுக்கு எல்லாம் ஒரு கேள்வி கேட்க போறேன், ஓகேவா? அப்துல் கலாம் யாரு
I read in my book but I do not remind.
அப்படின்னா தெரியலனாவா?
தெரியலண்ணா.
விஜய்னா யாரு?
இப்ப கூட நம்ம எலெக்ஷன்ல நிக்கிறாரு அவர் தானே?
சேர் போட்டு உட்கார சொல்லு. பாரதியார் யாரு?
முகு அண்ணா.
முருகரோட அண்ணனா? அவரு புள்ளையாடுறா ஆடுறா அவனுங்க சைத்தானுக்கு போந்து மூஞ்ச போச்சு நல்லா மூக்கு அண்ணனா. மகாத்மா காந்தி தாத்தா யாரு?
நோட்ல கண்ணாடி போட்டிருக்க அவர் தானே?
நோட்ல கண்ணாடி போட்டிருப்பாரா? ஆளைய மூஞ்சம் பாத்தியா? நல்ல வேலை நோட்ல போட்டானுங்க ஞாபகம் வச்சுனுக்கிறிய. ajith Kumar யாரு?
பைக்ல எல்லாம் சூப்பர் சூப்பரா ரைடிங் பண்ணுவாரு, வீடெல்லாம் பண்ணுவாரு. I love this தலை.
நாட்டை கெடுத்து வச்சுக்கிறானுங்க. என்டர்டைன்மெண்ட் இருக்கிற மரியாதை கூட எதிர்காலத்துக்கு போறான தலைவருங்க ஞாபகம் இல்ல பத்தியா? அன்னைக்கே சொன்னாரு சுபாஷ் சந்திர போஸ், என்கிட்ட 10 இளைஞர்களை கொடுங்க நாட்டை மாத்தி காட்டுன்னு. நான் போயிருந்தேன்னு வச்சுக்க.
சரக்கு சைலிஸ் எல்லாம் வாங்கி போயிருந்திருப்ப, அவரையும் கெடுத்திருப்ப.
ஏமா?
என்ன நன்னம்மா ஏந்துப்பா, நானே சொல்லி கொடுக்குறேன்.